அண்ணன் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஈ.க. பாலுசாமி அவர்களை மாநில துணை பொதுச் செயலாளர் அழைக்கிறோம்.
சிறப்பான கூட்டத்தினை சென்னை மாநகரிலே வளரும் தமிழகம் கட்சிக்கு உறுதுணையாக இருந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை பொதுக்கூட்டத்தினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சென்னை வாழ் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். காலம் கருதி சுருக்கமாக முடிக்க சொல்லி கட்டளையிட்டிருக்கின்றார்கள். இங்கே கலந்து கொண்டு பேசிய அனைவரும் சிறப்பான கருத்துக்களையும் அதற்கான ஆதாரங்களையும் எடுத்து சொல்லி ஏன் எதற்கு நாங்கள் இந்த பட்டியலில் இருந்து வெளியேற வேண்டும் என்ற சிறப்பான உதாரணத்தை காட்டி பேசினார்கள். அனைவருக்கும் வளரும் தமிழகம் கட்சியின் சார்பாக நன்றியையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனக்கு பின்னாலே மிக சிறப்பான கருத்துக்களை எடுத்துச் சொல்வதற்கு பொதுச் செயலாளர் அவர்களும் மற்றும் மாநில துணை நிர்வாகிகளும் என் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த கைக்கு கொடுப்பது இந்த கைக்கு தெரியாத கொடை வள்ளல் அண்ணன் பாசத்திற்குரிய டாக்டர் பாலை பட்டாபிராமன் அவர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில உதாரணங்கள் மட்டும் நாம் ஏன் பட்டியலை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு சில கருத்துக்களை மட்டும் சொல்லிக்கொண்டு நான் விடைபெறுகின்றேன். இந்த சமுதாயமானது ஏன் தாழ்த்தப்பட்ட லிஸ்டில் சேர்த்தார்கள் என்பது வேறு. உண்மையாகவே நாம் தாழ்ந்தவர்களே அல்ல. நாமளா தாழ்ந்தவர் தாழ்ந்தவர் நாம் சொல்லிட்டு இருக்கிறோமே தவிர, ஆனால் அனைவருக்கும் தெரியும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் தாழ்த்தப்பட்டவன் அல்ல என்பது உங்களுக்கு தெரிகிறதோ இல்லையோ, அனைத்து சமுதாயத்திற்கும் தெரியும், இந்த அரசாங்கத்துக்கும் தெரியும். அனைத்து ஆதாரங்களும் கல்வெட்டுகளும் கொடுத்திருக்கின்றோம். ஒரு உதாரணம், தேவலோக சபையில தேவாதி தேவர்களையும் அசுரர்கள் போய் பண்ணாத கொடுமை எல்லாம் செய்த பொழுது அந்த தேவர்கள் அனைவரும் சென்று சிவபெருமானிடத்திலே சென்று எங்களை அசுரர்கள் மிக கொடுமைப்படுத்துகின்றார்கள், நாங்கள் அவர்களிடத்திலே தப்பிக்கவே முடியவில்லை, 24 மணி நேரம் நாங்கள் பெரிய வேதனையை அடைகிறோம் என்று சிவபெருமானிடத்திலே சொல்லிய பொழுது சிவபெருமான் அவர்கள் அந்த அசுரர்களை அழிப்பதற்காக முருகப்பெருமானிடம் சொல்லி அவர் தாயிடம் சக்தி வேலை வாங்கி இந்த அசுரர்களை எல்லாம் அழித்தார்.
இந்த அசுரர்கள் எல்லாம் அழித்ததற்கு இணையாகத்தான் அந்த தேவலோகத்தில் இந்திர பகவான் தனது மகளான தேவயானையை முருகப்பெருமானுக்கு பரிசாக திருமணம் செய்து கொடுத்தார். இது வரலாறு. தமிழ் கடவுள் முருகன் நம்மளுடைய அக்கா தேவயானையை கொடுத்திருக்கிறான். நமக்கு முருகப்பெருமான் தமிழ் கடவுளே மச்ச, சிவபெருமானே நமக்கு சம்மந்தி. இப்படி இருக்கும்போது இவ்வளவு பெரிய சமூகத்தில் யாருக்குமே வந்து இந்த ஒரு இதே கிடையாது. வேற்று மொழியாளர்கள், வேற்று மொழி பேசுகிறவர்கள் தமிழகத்தில் நுழைந்து கோயிலை கட்டியவர்கள் நாங்கள், கோவிலுக்கு மானியம் கொடுத்தவர்கள் நாங்கள், கோவிலுக்கு ஆறு வேளை பூஜைக்கு நம்ம நிலம் கொடுத்தவர்கள் நம்ம, அனைத்து நம்மளுடைய உரிமைகளை எல்லாம் பறித்து கொண்டு நம்மளுடைய நீர்நிலை விவசாயம் அத்தனையுமே அவங்க பிடிக்கிட்டு அவனுக்கே நம்மளுக்கு பருவகாரனாகவும் நீர் அணைக்கனாகவும் வேலை பார்க்குற அடிமையாக நம்மளை வச்சதுதானே தவிர, இந்த ஜமீனெல்லாம் இங்கே ஆயிரக்கணக்கான ஏக்கர் ஜமீன் போட்டு கொடுத்தானே, யாருடைய நிலம்? நம்மளுடைய நிலம். ஆந்திராவில் இருந்தால் கர்நாடகாவில் இருந்தால் யாரும் இங்கே நிலம் கொண்டு வரல. இந்த நிலத்துக்கு சொந்தக்காரன் நாம. அதனால நம்ம அவங்களுக்கு தெரியும். நான் கலைஞரை நேரடியாக பார்த்து செப்பு பட்டயத்தை கொண்டு போய் மண்டகப்படி பழனிக்கு வாங்கினேன், ஜான் பாண்டியனை கொண்டு போய். அதில் என்னென்ன ஆதாரங்கள் இருக்குது, நம்ம யாருங்கிறது எனக்கு நிறைய, ஆனால் நிறைய பேசலாம்னு இருந்தேன். நிறைய பேர் நிறைய கருத்துக்களை சொல்லிட்டாங்க. கால நேரம் தந்து பூரா எல்லாம் பசியோட உட்காந்துருக்கிறீங்க. ஆகவே நம்மளுடைய சமுதாயம் மல்லிகை, முல்லை, இருவாச்சி, செண்பகம், கதம்பம், ரோஜா ஆகிய நறு மலர்களின் வாசனையை நுகர்ந்து மதுரை அவனியாபுரத்து மாடக்குளத்திலே வல்லக்குடியிலே பூத்த தேருக்கு அதிபதியான தேவேந்திர குலத்தில் பிறந்த சென்னல் முடி காவலர், சேற்றுக்கால் செல்வர், மண்வெட்டி கொண்டு மலை தகர்த்தவர், கடல் கலங்கினும் காவேரி வட்டினும் மனம் கலங்காத மல்லர் குல மாணிக்கங்களே, இதில் கலந்து கொண்டு சிறப்பித்த அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.